தவறான சொற்றொடரை நீக்குக. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பக்கம் பார்த்து அக்கம் பேசு, பதறிய காரியம் சிதறிப் போகும், கழுகுக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இதில் எது தவறான சொற்றொடர்? அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு தான் சொல்லுவோம். பக்கம் பார்த்து அக்கம் பேசுன்னு சொல்கிறதில்ல. அதனால் இதுதான் சரியான தவறான தொடர் என்ற சரியான விடை. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஓனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய். இப்பாடல் அடிகளில் அடி எய்பினை காட்டு அடி எய்பினை காட்டுகன்னு பண்ணாங்க. அடினா வானாகிங்கிறது ஒரு அடி, ஊனாகிங்கிறது ஒரு அடி. கடைசி எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது எய்பு. அப்போ வானாகிங்கிறதுல கீ வந்திருக்குது, ஊனாகிங்கிறதுல கீ வந்திருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அடியினுடைய கடைசி எழுத்து ஒரே மாதிரி வந்ததுனால அது அடி எய்பு. அப்போ இதுதான் சரியான விடை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இக்குறளில் அமைந்தவாறு பொருத்தமா பொருத்தமானவற்றை குறியிடுங்கன்னு பட்டிருக்காங்க. இதில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது மோனை, ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது எதுகை, ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியாக எல்லா சீரிலும் வந்துச்சுன்னா அதான் முற்றுன்னு பேர். அப்போது ரெண்டாம் எழுத்து பாருங்கள் டூன்னு வந்திருக்கு, ரெண்டாம் சீலும் டூ, மூணாம் சீலையும் டூ, நாலாம் டூலும் டூ, அஞ்சாம் சீலையும் டூ. இப்போ முதல் அஞ்சு சீலையும் டூ டூன்னு எதுகை வந்ததுனால அது முற்று எதுகை அப்படின்னு சொல்லலாம். கல்லா ஒருவனை அனுப்பி செயல்புரிந்திடும் எல்லா வல்ல இறைவனை ஏத்துவாம். இல்லை இப்பாடல் கண்டுள்ளவாறு பின்வற்று சரியான விடை எழுதுனாக்கா அடி எதுகை மட்டும்தான் வந்திருக்குது. ஏன்னா வந்து கா கல் ரெண்டாவது எள்ளு, எல்லா ரெண்டாவது எழுத்து எள்ளு, பாக்கியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் அடி எதுகை மட்டும்தான் வந்துள்ளது தான் சரியான விடை. சீர் எதுகையெல்லாம் இங்கே வரல. ஏன்னா சீர் எதுகை அப்படின்னா காவுக்கு இங்கே ஓன்னு வரக்கூடாது, கான்னு வந்திருக்கணும், ஆணு வந்திருக்கக்கூடாது, கான்னு வந்திருக்கணும். அப்போது இங்கே அடியெதுகை மட்டும்தான் வந்திருக்குது. அதனால் இது சரியான விடை இல்லை. அப்புறம் அயற்கூற்று குறித்து கீழ்வற்றுள் சரியானவற்றை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முதன்மை வாக்கியம் துணை வாக்கியத்துடன் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னாக்கா அது கலவை வாக்கியம். வினா கொடுத்துச்சுன்னா அது வினா வாக்கியம். ஒரு செய்தியை தெளிவாக சொன்னோம்னா அது செய்தி வாக்கியம். இப்போ மீதம் என்ன இருக்குது? ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் இருந்தால் தான் அது அயற்கூற்று வாக்கியம். அப்போ என்பதனால இதுதான் சரியான விடை. நன்றி, வணக்கம்.